ரஜினி அப்படின்னாவே மாசு தான். ரஜினி நம்ம செட்டு கூட்டு வந்துட்டு டைலாக் பேசலனா எப்படி?
நேத்து என்ன கூலியா வச்சிருந்தா இன்னைக்கு நடிகன் ஆக்கியிருக்கா, நாளைக்கு.
கண்டிப்பா எல்லார் மைண்ட்லயும் இருக்கிற ஒரு கெட்டப்ப அப்படியே இன்னைக்கு நம்ம வந்து கொண்டு வர போறோம். என்ன அப்படின்னா நம்மளோட baasha தான்.
கூட்டம் சேர்த்தவன் எல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொன்ன இல்ல, உண்மைதான். ஆனா என்கிட்ட இருக்கிற கூட்டம் நான் சேர்த்த கூட்டம் இல்ல, அன்பாலே தானா சேர்ந்த கூட்டம்.
இந்த baasha கெட்டப்ல அவர் டான்ஸ் பண்ணியிருப்பாரு பாருங்க, சான்ஸே கிடையாதுங்க.
ஐந்தாம் எட்டில் சேர்க்காதது செல்வமும் அல்ல, நீ ஆறாம் எட்டில் சுற்றாதது உலகமும் அல்ல.
அண்ணாத்த மூவி வந்துச்சு. ஸோ அவரு போட்ட அந்த கெட்டப்ல இருந்து டைலாக்ஸ், சாங்ஸ் அப்படின்னு நம்ம என்ஜாய் பண்ணலாம்.
ரத்தம் மொத்தம் கொதிக்க கொதிக்க முழுக்க தெறிக்க தெறிக்க தொடங்குது ஓங்கார கூத்து.
அண்ணாத்தே வர அதிரடி சரவெடி தெருவெங்கும் வீசு.
ஹாய் ஹலோ வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்க எந்த நிகழ்ச்சி? South Stage social media stars. Social மீடியால எல்லாமே அவங்களோட டேலண்ட்டை வெளிப்படுத்துறதுக்காக வீடியோ போடுறாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி அவங்க எவ்வளோ மெனக்கிடுறாங்க, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, அதில் இருக்க பாசிட்டிவ் நெகட்டிவ் இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக நம்ம கூட மல்டி மாதவன் கூட இருக்காங்க. வாங்க ஷோக்குள்ள போலாம். சோஷியல் மீடியால ரஜினியா வலம் வர இந்த மாதவன் அவங்கள வந்து ரஜினியா உணர்ந்த தருணம் எப்படி? அவங்களே வந்து அவங்கள மிரர்ல பார்த்து நம்ம இந்த ஒரு ஷேட்ல இருக்கோம், நம்ம ஏன் இந்த கெட்டப் போடக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்களா? இல்ல யாராவது பார்த்து நீங்க ரஜினி மாறி இருக்கீங்க இந்த கெட்டப் போடலாம்னு சொன்னாங்களா?
99ல் நான் ஃபஸ்ட்டு வந்து குரூப் டான்ஸருங்க. ஒரு நார்மலாக இந்த கோயில் திருவிழா அந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா 4 பேர்த்தில் ஒருத்தனா வந்து ஆடிட்டு இருப்பேன். எங்கள் அப்பா வந்து சினிமா ஆப்ரேட்டர். கோயம்புத்தூரில் வந்து ஒரு ஒரு தேட்டரில் வந்து இந்த ரோல் சுற்றுவாங்க. அப்போல்லாம் இப்போ தான் டிஜிட்டலில் வந்துருச்சு, க்யூப்லெல்லாம் படம் வந்துருச்சு. அப்போ நானும் எங்கள் அப்பா கூட போய் சினிமா ஆப்ரேட்டர் ரூமில் ரோல் சுற்றிட்டு இருப்பேன். அப்போ இருந்தே அவர் பெரிய ரஜினி ஃபேன். சைக்கிள் ஓட்டுவார், அதில் அண்ணாமலைன்னு எழுதியிருப்பார். அப்போ இருந்தே அவரோட அந்த பிளட்டு எனக்கு ரஜினினா ரொம்ப விருப்பம். நான் 80s கிட்ட வேறீங்களா, எங்களோட மிகப்பெரிய ஹீரோ அவர் தான், மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன், மிகப்பெரிய ஹீரோ. அன்றைக்கி எல்லாமே அப்பா எந்த ஒரு செய்தித்தாளோ எந்த ஒரு ஃபோட்டோ எந்த ஒரு சுவரோ பார்த்தா தான் அவர் முகம்தான் இருக்கும். ரஜினி, கமல், அதில் ரஜினி வந்து நம்பர் 1ஆக இருந்தார். கமலை கம்பேர் பண்ணுறப்ப எல்லாமே ஹிட் கொடுத்து நம்பர் 1ஆக இருந்தார். அப்படிங்கிறப்ப நம்ம 99லேருந்து குரூப் டான்ஸ் ஆடி அப்புறம் நார்மலாக ஒரு மெயின் டான்ஸராக ஆடிட்டு இருக்கிறப்ப எனக்கே வந்து சரி, ஏன் நம்ம ரஜினி பண்ணக்கூடாது, நம்ம ஃபேஸ் ஓரளவுக்கு செட் ஆகும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணி அப்புறம் ரஜினி பண்ண ஆரம்பித்தேன்.
சரி, ஓகே. நீங்க ரஜினியா வந்து உங்களோட ஆர்வம் எப்ப ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னீங்க. அந்த கெட்டப்லாம் போட்டிருந்தீங்க, அது ஓகே. பட் ஆனா எப்படி வந்து உங்களோட Instagram இது மாதிரி சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மை வந்து யூஸ் பண்ணி உங்களோட வீடியோஸை வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு சொல்லி என்ன எப்ப வந்துச்சு?
முதல்லலாம் வாய்ப்புகள் தேடி ஒவ்வொரு கம்பெனியாக போனாங்க, ஒவ்வொரு டிவிக்கு வந்து ஆடிஷன் போனாங்க, எல்லாம் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து Instagram, Facebook தான் வந்து ஈஸியாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆயிடுது. அந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் எல்லாத்து கையிலையும் இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாக வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகணும்னா, நம்மளை அட்வர்டைஸ் பண்ணணும்னா அதுக்கு முதல் சோசியல் மீடியா தான் முக்கியன்ட்டு Instagramமில், Facebookல எல்லாம் வீடியோ போட்டேன். அதுதான் நமக்கு கரெக்டான வழி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதில் வீடியோ.
சரி, இந்த மைண்ட் செட்டோட நீங்க வீடியோ போட ஆரம்பிச்சீங்க. இந்த பிளாட்ஃபார்ம் வந்து உங்களுக்கு இந்த ரஜினியா எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்த்துச்சு, எது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க?
இது வந்து தமிழ்நாட்டை தாண்டி பக்கத்து மாநிலங்கள் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா அப்படின்ட்டு இந்த சோசியல் மீடியா வந்து பக்கத்து மாநிலங்களே வாய்ப்பு கிடைக்குது. அது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு தானுங்க. இங்கே மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா மக்களுக்கும் ரீச் ஆகிறோமே சோசியல் மீடியா மூலிமா.
சரி, இந்த கெட்டப் பற்றி நான் பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி நம்மளோட super star அப்படின்னு சொல்லலாம். அவரோட கெட்டப்பை போடுறதுக்கே ஒரு கட்ஸ் வேணும். அவரை மாதிரி நான் நிக்கிறது நடக்கிறதுலாம் ரொம்ப டஃப்புங்க.
<laughs>
அது மட்டும் கிடையாது, நம்ம என்ன கெட்டப்பை போட்டா போடாது, அந்தோட கெட்டப்புக்கு உயிர் கொடுக்கணும்.
கண்டிப்பாக.
அதுக்காக நீங்க வந்து ரொம்பவே மெனக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்களோட எஃபர்ட்ஸை வந்து நான் உங்களோட வீடியோஸ்ல பார்த்தேன்.
இல்லை, ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே ரஜினி பண்ணிட முடியாதுல்ல, எல்லாருமே ரஜினி ரசிகராக இருப்பாங்க. ஆனால் எல்லாருமே ரஜினி பண்ணிட முடியாது. அவர் ரொம்ப நேசித்து அவரை ஃபாலோ பண்ணி அவரோட ரசிகராக இருந்து அவரோட சின்ன சின்ன அசைவுகளை மைண்டில் ஏற்றி அவர் முதல்ல அவரை லவ் பண்ணணும். பேட்டை படத்தில் சொல்வார்ல, எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் இங்கேருந்து லவ் பண்ணால் தான் பண்ண முடியும்னு சொல்கிற மாதிரி அவரை ஃபஸ்ட்டு லவ் பண்ணோம். லவ் பண்ண பிறகு அவரை ஃபுல்லாக அவரை இது பண்ணி ஃபாலோ பண்ணி பண்ண ஆரம்பிச்சுங்க. என் மனைவி கொஞ்சம் அதில் ஹெல்ப்பாக இருந்தாங்க. ஸ்டார்டிங் எனக்கு ஸ்டார்டிங்கு ஆக்ஷன், அதாவது டான்ஸ் பண்ணிட்டேன். பட் அந்த நட மட்டும் கொஞ்சம் வேரியேஷன் வந்துச்சு. அவங்க தான் நடந்து காமிச்சாங்க. நீங்கள் நடக்கிறது வேறு மாதிரி இருக்கும், உங்களை மாதிரி நடக்கிறீங்க, நீங்கள் ரஜினி மாதிரி நடங்கன்னு அவங்க நடந்து காமிச்சாங்க. அப்புறம் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்துட்டேன்.
கண்டிப்பா. ஏன்னா இது ஒரு டிஃபிகல்ட் பார்ட் தான். நம்ம பாக்குறவங்களுக்கு வேணா வந்து ரசிக்கலாம், வாவ் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம், இட்ஸ் ஒன்றும் சிம்பிள் திங் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இதுல நம்ம எவ்வளோ ஒரு டிஃபிகல்ட்டான பார்ட் இருக்குன்றது முயற்சி பண்ற நமக்கு தான் கண்டிப்பா தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஆரம்பத்துல வந்து நீங்க முயற்சி பண்ணும் போதே இந்த ஒரு ரஜினியை உள்ள எடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருந்ததா? அந்த கெட்டப்ல இருந்து அந்த உயிர் கொடுக்கறதுக்கு டஃபா ஃபீல் பண்ணீங்களா?
முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சுங்க. அப்புறம் ரொம்ப கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே தான் அந்த இதே வந்துச்சு. டான்ஸ் இருக்கிறனால டான்ஸ் ஈஸியாக பண்ணிட்டேன். பட் ஸ்டைல் வந்து கொண்டு வரதுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பக்காவாக பிடிச்சிட்டேங்க. இப்போ வரைக்கும் பர்ஃபெக்டாக பண்ணுறதா நினைக்கிறேன். அதனால தான் இங்கேயே உட்காந்துருக்கோங்க, உங்க முன்னாடி உட்காந்துருக்கேன்.
சரி, ஓகே. நீங்க வந்து ரஜினி மாதிரியே வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ரஜினி என்னைக்கா நேர்ல பாத்திருக்கீங்களா?
தலைவரை வந்து இந்த அரசியல் டைம் வந்து இந்த கொரோனா டைமு அவர் அரசியல் கட்சி ஓப்பன் பண்ணணுன்னு சொல்கிறப்போ நாங்கள் ஒரு 10 பேர் வந்து அவரோட வீட்டுக்கு முன்னாடி, அவரை நேரில் பார்க்க முடியல, வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னோம்.
ம்.
அது ஒரு எல்லா செய்தித்தாள்லையும் பயங்கர கான்ட்ரவர்சின்னு சொல்ல முடியாது, பயங்கரமாக அந்த அன்னைக்கு வந்து டாபிக் அதுதான் லைவில் ஓடிச்சு எல்லா சேனல்லையும், டெல்லியிலேருந்து இங்கே லோக்கல் தமிழ்நாடு வரைக்கும்.
ம்.
அப்போ வந்து 2.0 ரோபோ கெட்டப் நான் தான் போட்டிருந்தேன். எனக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. எல்லாம் ஒரே ஃபார்மட் ரஜினி, நம்ம மட்டும் ரோபோங்கிறனால அந்த ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் எல்லாம் வித்தியாசமாக இருந்தனால என்னை நிறைய பேர் கொஞ்சம் இது பண்ணாங்க, அது அட்டென்ஷன் கொடுத்தாங்க. பார்க்கலான்னு நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணோம், பார்க்க முடியல. பட் அவர் வந்து ஒருத்தர் மூலியமாக அவங்க பிஏ அவங்களோட வெல்விஷன் மூலியமாக ரொம்ப நேரம் அவங்கள நிற்க வேண்டாம், அவங்கள வந்து நீங்கள் இது பண்ணி வெளியூர்லேருந்து வந்திருப்பாங்க, அவங்க நல்லபடியாக அமுச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு, எனக்கு சரியாக தெரில, அவர் பேர் தெரில, ஒரு அவரோட வெல்விஷன் இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் விருந்தெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் எங்களை வந்து அமுச்சுட்டார் தலைவர். எங்களை நாங்கள் பார்க்க முடியல, அவர் எங்களை, ஏன்னா கொரோனா டைம் வெளியே வரக்கூடாதுங்கிறதுனால அவர் எங்களை வீடியோவில் அந்த டைம் பார்த்து எல்லாத்தையுமே நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி நல்லா கவனித்து அனுப்பிச்சுட்டார் தலைவர். தலைவர் தான்.
ஓகேங்க. இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது நம்மளோட தலைவரை பாக்குறதுக்கு. நீங்க இந்த கெட்டப்ல போறீங்க. அவர் உங்கள்ட்ட என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்க அவர்கிட்ட என்ன எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது ரஜினியை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. 4 தலைமுறை கடந்துருச்சு. அவர் வந்து 75ல் நடிக்க ஆரம்பிச்சார், இப்போ 2025 50 வருஷமாச்சு. ஐகான் ஆஃப் the Indian சினிமாவும் அவர் தான், கான்ட்ரவர்சி ஆஃப் the Indian சினிமாவும் அவர் தான். அவரோட இந்த கெட்டப் போடுறதுக்கே நான் முதல்ல ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கணும் இந்த இந்த ஜென்மத்தில். நான் வந்து சாதாரணமாக என்னோட ஒரிஜினல் பேர் திருஞானம், கூப்பிட்றது மாதவன் கூப்பிடுவாங்க. இப்போ ரஜினி மாதவன் அவங்க முன்னாடி நின்றுருக்கேன். சாதாரணமாக மாதவனாக இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் வெளிச்சத்துக்கே வந்திருக்க மாட்டேன். அவரோட அந்த கெட்டப் போட்டு பல வாழ்வாதாரத்துக்காண்டி பல நிகழ்ச்சிகள் செஞ்சு இன்னும் அவரோட கெட்டப்பு போட்டு போட்டு தான் நான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன். 3 வேளை சாப்பாடு, என் வாழ்க்கை எல்லாமே அவர் பேஸ் பண்ணி தான். ஒவ்வொரு நாளும் நான் வந்து என்னையே அறியாமல் நான் சொல்கிறது என்னென்னா, யாராவது ஃபோனில் கேட்டால் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. <laughs> தலைவர் புண்ணியத்தில் என்றைக்கும் நான் நல்லா இருப்பேன் அப்படிம்பேன். ஸோ அந்த என் சிரிப்பு, என் பாடி லாங்குவேஜ் அதுக்குன்னு. பட் மேக்கப்பை கலைச்சிட்டேன்னா, மேக்கப்பில் இருக்கிறப்ப அந்த மாதிரி அதிகமான அவரோட இதில் இருப்பேன். மேக்கப் கலைச்சிட்டா நான் நானாக இருப்பேன். எனக்கு அதுவே போதும். என்ன பேசுறதுங்கிறது அப்புறம் அங்கே, ஏன்னா இப்போ நம்ம நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தால், பட்டு இப்போ இந்த இன்டர்வியூ எடுக்கிறப்ப கூட ஒரு சில விஷயங்கள் நம்ம நினச்சதெல்லாம் பேச முடியாது. அந்த டைமில் ப்ரெசன்டில் என்ன இருக்குமோ அதான் பேச முடியும். நினச்சா முதல்ல காலில் போய் விழுந்துருவேன். நம்ம கண் கண்ட கடவுளே அவர் தான். உங்களால் தான் வந்து என் லைஃப் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் ரொம்ப நாள் நல்லா இருக்கணும், நிறைய நிறைய இன்னும் நிறைய படங்கள் நடிக்கணும், எங்களை மகிழ்விக்கணும், அந்த கடவுளோட ஆசீர்வாதம் என்றைக்கு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலில் போய் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர் கூட இன்னும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வருவேன். அவ்வளோதான். மற்றபடி என்ன சொல்ல வர்றேங்கிறது அங்கே போனால் தான் தெரியும். முதல்ல நான் வாயை அடைச்சி போய் அப்படியே நிறைய பேர் இன்டர்வியூவில் சொல்கிறாங்க. அவரை பார்த்தா, இப்போ கூட இன்டர்வியூ பார்த்த ஒருத்தர் சொன்னார், தலைவரை பார்த்தா ஜீவான்னு நினைக்கிறேன், அந்த லொல்லு சபா ஜீவா தான். அவரை பற்றி எல்லா ஆர்டிக்கல், எல்லா இன்டர்வியூ எதையுமே விட மாட்டேன், எல்லாமே வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன். யூடியூப்ல ஒன்றுமே மிஸ் பண்ண மாட்டேன். வெங்கடாஜலபதியை பார்க்குறதும் தலைவரை பார்க்குறதும் ஒன்று. நாங்கள் வெங்கடாஜலபதியை பார்க்குறதுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லாருமே வர்றாங்க, ஒரு திருப்பம் வரும்ன்ட்டு. அந்த மாதிரி அவரை பார்த்தோன்னா என் வாழ்க்கையில் கண்டிப்பாக திருப்பம் வரும்.
அதில் மாற்றமே இல்லை.
ஓகே. இந்த ஷோ வந்து thalaivar பார்த்து உங்களுக்கு ஒரு திருப்பம் வரும்னு சொல்லிட்டு எங்களோட டீம் சார்பா நாங்க விஷ் பண்றோம்.
ரொம்ப சந்தோஷங்க. அப்படி வந்தாலே போதுமே.
<laughs>
அவரை எனக்கு என்னென்னா பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும், ஆசீர்வாதம் வாங்கணும், ஒரு ஃபோட்டோ எடுத்து வீட்டில் மாட்டணும். பார்த்தீங்கன்னா காலத்துக்கு அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பேன். தலைவரோட நின்ன அப்படின்ட்டு ரசிச்சுட்டு இருப்பேன். நானும் வாய்ப்புகள் தேடிட்டே இருக்கிறேன். கிடைக்கும்னு நினைக்கிறேன். கடவுள் புண்ணியத்தில் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
சரி. அதே மாரி இப்ப உங்கள ஃபாலோ பண்ணிட்டு வர அடுத்த தலைமுறைக்கு இதே மாரி கெட்டப் போடணும்னா, அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? ஏதாவது ஒரு டிப்ஸ். இப்ப எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயத்த பண்ணி நாமளும் பண்ணணும்னு ஒரு ஆசை கிரியேட் ஆகும்ல.
அதான் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்.
அது எந்த மாற்றமும் இல்லை. எல்லாத்துக்கும் அப்போ இப்போ நின்று வேடிக்கை பார்க்குறோம், ஒரு விஷயத்தை ரசிக்கிறோம், நாம ஏன் இந்த விஷயத்தை செஞ்சால் பரவாயில்லையே அப்படின்னு நினச்சி ஒரு ஆர்வத்தில் தான் வருவாங்க. அப்படி வரப்போ கரெக்டாக பண்ணணும். அதில் வந்து முழுமையாக ஸ்டடி பண்ணி எல்லா விஷயத்தையும் கரெக்டாக ஸ்டடி பண்ணி வந்து பண்ணணும். அரைகுறையாக பண்ணி பேரை கெடுத்துக்கூடாது. கரெக்டாக பண்ணி பண்ணணும். அவருக்கு புகழ் சேர்க்குற மாதிரி இருக்கணுமே தவிர அவர் பேர் கெடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதைத்தான் நான் சொல்ல வர்றேங்க. யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். திறமை இருக்கிற யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். யாருக்கு இந்த உலகம் வந்து இதுதான் இவங்க இதுதான் பண்ணணும், அவங்க இதுதான் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் என்ன முயற்சி வேணாலும் எடுக்கலாம். தன்னோட திறமைகளை எப்படி வேணாலும் உலகத்துக்கு கொண்டு வந்து காமிக்கலாம். அதை கொண்டு வரப்போ கரெக்டாக ஸ்டடி பண்ணி ப்ராக்டிஸ் எடுத்து ப்ராப்பராக கொண்டு போய் நடத்தணும். அவ்வளோதான். அதைத்தான் நான் சொல்கிறேன்.
சரிங்க. அதே மாரி இன்னொரு விஷயம் என்னன்னா, 80ஸா இருக்கட்டும், 90ஸா இருக்கட்டும், 2Kவா இருக்கட்டும். எல்லா டைமுமே வந்து பார்த்தீங்கன்னா, அப்டேட்ன்றது நடந்துட்டே தான் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட ரஜினிய பார்த்துமே நான் நெறையா அவரோட அப்டேட் பண்ணியிருப்பாரு. அவரோட அண்ணாமலை, படையப்பா, baasha, இப்ப ஜெயிலரு, இப்ப vettaiyan ரிலீஸ் ஆக போகுது. அவர் அப்டேட் பண்ணிட்டே இருக்காரு. நீங்க இந்த கெட்டப்க்கு அப்டேட்டான முயற்சிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை, நான் வந்து ஒரு நாலு பரிணாமங்கள் தலைவர் கொண்டு வந்திருக்கிறேன். அவரோட சினிமா வாழ்க்கையிலேயே 170வது படத்தை தாண்டிட்டார். அப்படியே ரன்னிங்கில் போயிட்டே இருக்குது. மீசை இல்லாமல் நடித்தது ரெண்டே படம் தான். ஒன்று வந்து தில்லுமுல்லு, இன்னொன்று வந்து enthiran 2.0. ஸோ அந்த மீசை இல்லாத ரஜினியும் பண்ணுறேன். அதே மாதிரி 80s பீரியடில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராஜாதி ராஜாலேருந்து அவரோட ஹேர் ஸ்டைல் மாறிச்சு. அவர் ஃபீல்டுக்கு வந்தப்போ எல்லாருமே ஒரே ஒரே ஃபார்மெட்டில் இருக்கும். 75லேருந்து 85 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா நடிகர்களோட ஹேர் ஸ்டைலும் ஒரே ஃபார்மெட்டில் இருக்கும். அந்த ராஜாதி ராஜா படத்துலேருந்து அவரோட ஹேர் ஸ்டைல் யூனிக்காக வந்துச்சு. அதுக்கப்புறம் அவரை பார்த்துட்டு நிறைய பேர் அந்த ஹேர் ஸ்டைல் வச்சுட்டு தமிழ்நாட்டில் நிறைய பேர் ரசிகர்கள்லாம் அந்த மாதிரியே வாழ்ந்தாங்க. இப்போ உண்மையாலுமே எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்டை விட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து அப்படியே தலைவரையே பிரதிபலிப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. அந்த மாதிரி ராஜாதி ராஜா கெட்டப்புங்க. அப்புறம் இது 2.1 அந்த மீசை இல்லாத ரஜினி, ப்ளஸ் அந்த baasha அந்த 90s period Rajini, plus ப்ரெசென்ட்டில் வந்து ஒயிட் ஹேரில் நடித்தாருங்க. இதில் இந்த கபாலி, காலா, ஜெயிலர். ஸோ அது 4 விதமான கெட்டப் நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ரஜினி அப்படின்னாவே மாசு தான். அவரு பேசுற டயலாக் எல்லாம் சும்மா தூள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரஜினி நம்ம செட்டு கூட்டு வந்துட்டு டயலாக் பேசலனா எப்படி? வாங்க ஒரு செம்ம டயலாக பார்த்துட்டு வரலாம்.
பெரிய பேராசையோ எதிர்கால திட்டங்களோ எதுவும் கிடையாது. என் மனசுக்கு எது சரியான பட்டுன்னு படுறதோ அதை டக்குன்னு சேர. இன்னைக்கு இப்படி இருப்பேன் நேத்து எனக்கு தெரியாது, நாளைக்கு எப்படி இருக்க போறேன்னு இன்னைக்கு எனக்கு தெரியாது. ஆனா பல பேர் சொல்றாங்க நான் அப்படி இருக்க போறேன் இப்படி இருக்க போறேன். நான் சொல்றேன், நம்மளை படிச்ச ஆண்டவனுக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும் யாரு எங்கே எப்போ எப்படி வைக்கணும்னு.
நேத்து என்ன கூலியா வச்சிருந்தா, இன்னைக்கு நடிகன் ஆக்கியிருக்கா, நாளைக்கு.
ரஜினி சார் பாத்தீங்க அப்படின்னா நிறைய கெட்டப்ஸ் போட்டிருக்காருங்க. அப்படியே ரிவைண்ட் பண்ணி அவரோட கண்டிப்பா எல்லார் மைண்ட்லயும் இருக்கிற ஒரு கெட்டப்பை அப்படியே இன்னைக்கு நம்ம வந்து கொண்டு வர போறோம். என்ன அப்படின்னா நம்மளோட baasha தான் எவ்வளவு மாஸ்க் காட்டியிருப்பாரு. வாங்க, இந்த ரஜினியும் மாஸ்க் காட்ட போறாரு.
என்ன சொன்ன? கூட்டம் சேர்த்தவன் எல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொன்ன இல்ல, உண்மைதான். ஆனா என்கிட்ட இருக்கிற கூட்டம் நான் சேர்த்த கூட்டம் இல்ல, அன்பாலே தானா சேர்ந்த கூட்டம். எந்த தனி சாம்ராஜ்யம், அன்பு சாம்ராஜ்யம். இதை யாராலையும் அழிக்க முடியாது.
நம்மளோட ரஜினி baasha கெட்டப்பை யாராலையும் மறக்கவே முடியாது. அப்படியே ஸ்டைலா அந்த baasha கெட்டப்ல அவர் டான்ஸ் பண்ணியிருப்பாரு பாருங்க, சான்ஸே கிடையாதுங்க. இந்த ரஜினியும் baasha கெட்டப்ல டான்ஸ் பண்ண போறாரு, பார்க்கலாம்.
ஐந்தாம் எட்டில் சேர்க்காதது செல்வமும் அல்ல, நீ ஆறாம் எட்டில் சுற்றாதது உலகமும் அல்ல.
இப்போ ஒரு ரீசண்டா அண்ணாத்த மூவி வந்துச்சு. அதுல வந்து ரஜினி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு ஆக்ஷன் இல்லாம ஒரு சென்டிமெண்டா இறங்கி ஆக்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ அவரு போட்ட அந்த கெட்டப்ல இருந்து டைலாக்ஸ், சாங்ஸ் அப்படின்னு நம்ம என்ஜாய் பண்ணலாம்.
ரத்தம் மொத்தம் கொதிக்க கொதிக்க, உங்க முழுக்க தெறிக்க தெறிக்க தொடங்குது ஓங்கார கூத்து.
அண்ணாத்தே வர அதிரடி சரவெடி தெருவெங்கும் வீசு.
இது வரைக்கும் ரஜினி சார் டைலாக் பேசினா எப்படி இருக்குன்னு பார்த்தோம். ரஜினி சார் டான்ஸ் பண்ணா எப்படி இருக்குன்னு பார்த்தோம். நம்மளோட ரஜினி ரோபோ டான்ஸ் பண்ணா, டைலாக் பண்ணா எப்படி இருக்கும்?
ஏய், இந்த நம்பர் 1 நம்பர் 2 எல்லாம் பாப்பா விளையாட்டு.
எல்லாருமே வந்து சோஷியல் மீடியால அவங்களோட வீடியோஸை பார்த்து எல்லாருமே ஹாப்பியா இருக்காங்க, எக்ஸைட்டட் ஆயிடுறாங்க. ஸோ ஆனால் அந்த வீடியோஸ்க்கு பின்னாடி அவங்க பேக் ஸ்க்ரீன்ல எவ்வளோ முயற்சி பண்றாங்க, எவ்வளோ உழைக்கிறாங்க, அதை வந்து நம்மளோட வியூவர்ஸ்க்கு வந்து இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்தியிருக்கோம்.